அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரி அறிகுறி நமக்கு தெரியுங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தெய்வங்களும் தேவதைகளும் எப்பொழுதுமே நம்ம சுற்றியே இருக்குமா. நம்ம சொல்லும் வார்த்தைக்கு ததாஸ்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. ததாஸ்து அப்படின்னா அப்படியே ஆகட்டும் அப்படிங்கிறது பொருள். அதனால் நம்ம எப்பொழுதுமே நல்ல வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை மட்டும்தான் நம்ம பேசணும். கோவிலுக்கு போனால் கூட சிலருக்கு தெய்வ சக்தியை உணரும் திறன் இல்லாமல் நமக்கு சந்தேகம் மட்டும்தான் வரும். தெய்வ சக்தி நம்ம சுற்றி இருக்குது, அதோட அறிகுறி நமக்கு உணர்த்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம புரிஞ்சுக்காம அது வேற ஒரு தெய்வ சக்தி இல்லாமல் அது வேற ஏதோ இருக்குமோ அப்படின்னு நம்ம பயப்படுவோம். அந்த மாதிரி பயம் இருக்கவே கூடாது. தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் எப்பொழுதுமே பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு மாதிரி மல்லிகை பூ வாசம், சந்தனம், பன்னீர் வாசம், அதாவது நல்ல மணமான வாசம் வீசிக்கிட்டே இருக்கும். எந்த நேரத்துலையுமே பூஜை அறையில், நிலைவாசலில் பல்லியோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். பல்லியோட நடமாட்டம் அதிகமாக இருக்கணும் இருக்கும். அந்த மாதிரி அதாவது பெரியவர்கள்லாம் முன்னாடி பல்லி சத்தம் போடுற இடம் திசை வச்சு பலன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல்லி இருந்தாலே நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குங்கிறத நம்ம உணரலாம். அதே போல் காகம் நம்ம வீட்டை சுற்றிக்கிட்டே இருக்கும், சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ காகம் கத்துதுன்னா நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வர போகிறாங்க, அதுக்கு சாப்பாடு வேணும், அந்த மாதிரி நம்ம நினச்சி நினச்சிப்போம். ஆனால் இது எல்லாமே செஞ்சதுக்கப்புறமும் காகம் நம்ம வீட்டில் அடிக்கடி சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம எவ்வளோ தான் துரத்துனாலும் சரி, அது திரும்ப திரும்ப வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குங்கிறத நம்ம உணரலாம். சாம்பிராணி சாம்பிராணி வாசம் அதிகமாகவே நம்ம வீட்டில், அதாவது நம்ம எந்த பூஜையும் செஞ்சுருக்க மாட்டோம், ஆனால் நம்ம வீட்டில் சாம்பிராணியோட வாசம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போதும் தெய்வ சக்தி நம்ம வீட்டில் நடமாடுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே குளு குளுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா பக்கத்தில் யாரோ இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு நம்மளை யாரோ தொடுற மாதிரிலாம் ஒரு உணர்வு வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே வந்து தெய்வ சக்தி நடமாட்டம் இருந்தால் மட்டுமே அந்த மாதிரி நம்ம உணரலாம். ஒருவேளை அது தீய சக்தியாக இருந்தால் கூட அது வந்து நம்மளை தாக்குற மாதிரி தான் இருக்குமே தவிர நம்ம பக்கத்துலேயே நம்மளோடயே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்காது. அதை வந்து அது மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த விளக்கு வந்து தீபம் வந்து அவ் அப்படியே யாகம் அது வந்து அவ்வளோ நல்லா சுடர் விட்டு எரியும்.
அது அந்த தீபத்தோட சுடரில் வெள்ளை நிறத்தில் ஒரு படலம் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் கூட தெய்வ சக்தி இருக்குங்கிறத நம்ம உணரலாம். கா அதாவது நல்லா தீபம் வந்து நல்லா சுடராக எரியும். அதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு கூட நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குங்கிறத நம்ம உணரலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து நம்ம தூங்கிட்டுருப்போம். நம்ம ம நமக்கு அடிக்கடி கனவு எப்படி வரும்னா, நம்ம வீட்டுக்கு யாரோ ஒரு ஒரு சுமங்கலி பெண்கள் இல்லை ஒரு ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து நம்ம வீட்டில் தண்ணி குடிக்கிற மாதிரி, சாப்பிட்ற மாதிரி, அந்த மாதிரி உணர்வுலாம் கூட நம்ம வீட்டில் கனவுல அடிக்கடி வரும். அது எல்லாமே வந்து ஒரு நல்ல சகுனம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில சில விஷயத்தை நம்ம வச்சுருந்தோம்னாக்கா நமக்கு வந்து நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்பொழுதுமே நம்ம வீட்டில் சாமி பூஜை அறையில், பூஜை அறை இருந்தாலும் சரி, செல்ஃபில் சாமி வச்சுருந்தாலும் சரி, நம்மளோட குல தெய்வத்தை நினச்சி ஒரு செம்பு, பித்தளை செம்பு இல்லை ஒரு காப்பர் செம்பில் ஒரு டம்ளரில் ஒரு தண்ணி வச்சிடணும். அதை வந்து நம்ம குலதெய்வமாக நினச்சி நம்ம வணங்கிட்டு வரணும். எப்பொழுதுமே வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு படையல் ஒன்று போட்டுட்டு வந்துடணும். இல்லை அம்மனை போய் கோயிலை போ அந்த குலதெய்வத்தை போய் நம்ம பார்த்துட்டு வந்துடணும். அந்த மாதிரி நம்ம குலதெய்வத்தை எப்பொழுதுமே நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா குலதெய்வம் எப்பொழுதுமே நம்ம வீட்டிலே தான் இருக்கும். அதே மாதிரி தாங்க வாராகி அம்மனும். வாராகி அம்மனுக்கு வந்து செவ்வாய், வெள்ளி, பஞ்சமி, அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நேரத்தில் தான் செய்யணும், வாராகி அம்மனை வணங்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம டெய்லியுமே வந்து வாராகி அம்மனை மனசார நினச்சி நம்ம வீட்டில் திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அவங்கள மனசார நம்ம நினச்சிட்டு அவங்களுக்காக ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தில் கூட நம்ம வாராகி அம்மனை பார்க்கலாம். நிச்சயம் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வாராகி அம்மன் ஓடி வந்து நமக்கு காத்தருள்வாங்க. அதனால் எப்பொழுதுமே நம்ம வணங்குற தெய்வத்தை முழு மனதோடு வணங்கணும் அப்படின்னாக்கா நமக்கு கண்டிப்பாக தெய்வ சக்தி அதிகம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி.